கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெடி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேரின் நினைவஞ்சலியில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கேம் சந்திரமோகன் அவர்கள் இறந்து போனவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ரவியின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு ஏதாவது ஒரு அரசு பணி வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காட்டுநாயக்கன் பள்ளி முருகன் கோவில் சாலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெடிவிபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தை உள்ளிட்ட மூன்று பேர் உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்தனர் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி நடைபெற்றது நேற்று இந்த நினைவஞ்சலியில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே சந்திரமோகன் வெடிவிபத்தில் இறந்து போன ரவி அவரது மகன் ருத்தி மகள் ருத்திகா ஆகியோரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார் இதன் பின்னர் பேசிய டாக்டர் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காட்டுநாயக்கன் பள்ளி முருகன் கோவில் சாலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டது இந்த பயங்கர வெடிவிபத்தில் ஒன்பது பேர் உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்தனர் இந்த வெடி விபத்தில் பலியான குடும்பத்திற்கு அரசு சார்பில் இழப்பீடு வழங்கப்பட்டாலும் இந்த வெடிவிபத்தில் பலியான ரவி அவரது மகன் மகள் ஆகியோர் பரிதாபமாக இருந்து போனதால் ரவியின் குடும்பத்தினர் மிகவும் நிலையில் குடிசை வீட்டில் வாழ்ந்து வருகின்றனர் போதிய வருமானம் இன்றி வசித்து வரும் ரவியின் குடும்பத்தில் உள்ள உள்ளவர்களுக்கு அரசு துறையில் ஏதாவது ஒரு வேலை வழங்கிட வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது கிருஷ்ணகிரியில இரண்டு வருஷத்துக்கு முன்பாக கிருஷ்ணகிரி பழையப்பட்டியில வெடி விபத்து ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போனாங்க இதுல பழையப்பேட்டை மேல்துறையை சேர்ந்த ஜெயஸ்ரீஷ் ருத்திக்கு ருத்திகா மூன்று நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அந்த குடும்பத்துக்கு அரசாங்கம் ஐந்து லட்சம் மட்டும் கொடுத்தாங்க ஆனா அந்த குடும்பத்துல பாருங்க ரெண்டு பேரு படிச்ச படிச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய தம்பிங்கெல்லாம் அவங்களுக்கு அரசாங்கத்துல ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒரு வேலை வந்து அவங்களுக்கு அரசு வழங்கிடவும் மரியாதைக்குரிய மார்பு தமிழக முதலமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் நான் கேட்டுக்கிறேன் இது பாருங்க பெரும் விபத்து இது நிறைய பேர் வந்து இறந்து அந்த கறி எல்லாம் சவுத்துல அந்த கறிய மனுஷன் கறி அதெல்லாம் தொடர்ச்சி எடுத்தாங்க அந்த அளவுக்கு ஒரு கோரமான விபத்து வெடி விபத்து இதை வந்து அரசாங்கம் வந்து நிதி வந்து அஞ்சு லட்சம் கொடுத்துட்டாங்க பா மூணு பேர் வெந்துட்டாங்க இந்த குடும்பத்துல அம்மா பேரு அம்மா பேரு என்ன ஜெயஸ்ரீ ஜெயஸ்ரீ குடும்பத்துல மூணு பேர் இறந்துருக்காங்க ஆகவே இந்த குடும்பத்துல பாத்தினக்க ஹிருதேஷ் ருதிகே இவங்க வந்து படிச்சிட்டாங்க அவங்களுக்கு மனிதநேய மிக்க மாவட்ட ஆட்சியிலவர் தினேஷ் குமார் அவர்கள் அந்த குடும்பத்தாருக்கு ஏதாவது ஒரு அரசு வேலை வரங்கிட சமூக நுகரோ நல்ல பாதுகாப்பு சந்தது சார் சார்பில் நான் கேட்டுக்கிறேன் அதற்காக எங்கள் நுகர்வோர் சார்பில் அந்த மூவரக்கம் என்று தினம் அஞ்சலி செலுத்தி மாலை அணிவித்தோம் உண்மையிலேயே மிகப்பெரிய வருத்தமா இருக்குது ஆகவே மாவட்ட ஆட்சியர் நான் கண்டிப்பா மனு கொடுக்க சொல்றேன் சார் நீங்க உடனடியாக இவங்களுக்கு குடும்பத்தாக இருக்குது ஒரு அரசு பணி வரங்கிட நான் கேட்டுக்கிறேன் சார் இதுதான் அடுத்த வீட்ல சார் எங்களுக்கு கூட கேட்டு எங்கள் வீட்டில் இருக்காங்க காமராஜர் வாழ்ந்த மாதிரி ஒரு குடிசை இருக்காங்க ஆகவே இவங்களுக்கு அரசு மூலமாக வீடு கட்டி தரவும் இந்த குடும்பத்தாருக்கு அரசு வேலை வழங்கிடவும் நான் பணிவோடு மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் மரியாதைக்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா காவல்துறையில கூட நிறைய உள்ள ஓய வேலை நிறைய இருக்கு எஸ்பி ஆபீஸ்ல அதுலயாவது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்